ஹலோ மக்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இனி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, காய்கறி ப்ரைஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு காய்கறி ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரைக்காய் ஒரு கிலோ வந்து 100 ரூபாயும், நெல்லிக்காய் வந்து 76 ரூபாய், மக்காச்சோளம் வந்து 69 ரூபாயும், பீன்ஸ் வந்து 120 ரூபாயும், பீட்ரூட் வந்து 30 ரூபா, பாகற்காய் வந்து 40 ரூபா, கத்திரிக்காய் வந்து 30 ரூபா, கத்திரிக்காயிலேயே பெரிய கத்திரிக்காய் வந்து 55 ரூபாய், கத்திரிக்காயிலேயே பச்சை கத்திரிக்காய் வந்து 45 ரூபாய், பட்டர் பீன்ஸ் வந்து 58 ரூபாய், முட்டைக்கோஸ் வந்து 17 ரூபாய், பிரெட் வந்து 45 ரூபாய், குடைமிளகாயிலேயே கிரீன் கலர் வந்து 70 ரூபா, கேரட் வந்து 45 ரூபாய், காலிஃப்ளவர் வந்து 40 ரூபாவும், சௌச்சோ வந்து 50 ரூபா, கொத்தவரைக்காய் வந்து 51 ரூபாய், தேங்காயிலேயே சின்ன தேங்காய் வந்து 25 ரூபாய், பெரிய தேங்காய் வந்து 26 ரூபாய், வெள்ளரிக்காய் வந்து 25 ரூபாயும், டபுள் பீன்ஸ் வந்து 95 ரூபாவும், முருங்கைக்காய் வந்து 70 ரூபா, பூண்டுலேயே பெரிய பூண்டு வந்து 350 ரூபா, சின்ன பூண்டு வந்து 200 ரூபாய், இஞ்சி வந்து 130 ரூபாவும், பச்சை பட்டாணி வந்து 180 ரூபாவும், பச்சை மிளகாய் வந்து 50 ரூபா, கருணை கிழங்கு வந்து 50 ரூபா, கோவக்காய் வந்து 25 ரூபாய், வெண்டைக்காய் வந்து 50 ரூபா, மாங்காய் வந்து 45 ரூபாவும், மரவள்ளி கிழங்கு வந்து 56 ரூபாய், நூக்கல் வந்து 50 ரூபா, பெரிய வெங்காயம் வந்து 35 ரூபாய், சாம்பார் வெங்காயம் வந்து 70 ரூபா, பெரிய வெங்காயமே வெள்ளை வெங்காயம் வந்து 65 ரூபாவும், பீர்க்கங்காய் வந்து 43 ரூபாய், உருளைக்கிழங்கு வந்து 40 ரூபா, உருளைக்கிழங்கு பேபி உருளைக்கிழங்கு வந்து 66 ரூபாய், முள்ளங்கி வந்து 35 ரூபாய், சேனை கிழங்கு வந்து 75 ரூபாய், சேப்பங்கிழங்கு வந்து 35 ரூபாவும், புடலங்காய் வந்து 30 ரூபா, சுரைக்காய் வந்து 30 ரூபா, தக்காளிலே பெங்களூர் தக்காளி வந்து 48 ரூபாய், லோக்கல் தக்காளி வந்து 52 ரூபாய், வாழைப்பூ ஒரு பீஸ் வந்து 19 ரூபா, வாழைத்தண்டு ஒரு பீஸ் வந்து 10 ரூபாய், பூசணிக்காய் ஒரு கிலோ வந்து 20 ரூபாவும். இதுதான் மக்களே இன்றைய சென்னை மார்க்கெட் ஹோல்சேல் ப்ரைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அது போக நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் பட்டனை அமுக்கிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது காய்கறி கடை வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Keep supporting guys. Thank you.